நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pan card வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஒரு இரண்டு முக்கியமான விஷயங்களை உடனே செய்தாகணும் அப்படின்ற மாதிரி வருமான வரித்துறையின் சார்பில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் வசிக்கக்கூடிய இந்திய குடிமகன்கள் அனைவருக்குமே வந்துட்டு இரண்டு ஆவணங்கள் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் முதலாவது ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் ஆதார் கார்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆதார் கார்டு அப்படின்றது எல்லா பணிகளுக்குமே கட்டாயமான ஒரு விஷயம். அதே போல் இரண்டாவது ஆவணம்ன்றது pan card. So pan கார்டுன்றது நிதி சார்ந்த அனைத்து வகையான பரிவர்த்தனைகளுக்கும் pan card அப்படின்றது கட்டாயம்தான். ஸோ ஒரு காலத்தில் பெரிய வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் pan card பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து நிலவிட்டு இருந்துச்சு. ஆனால் தற்பொழுது சின்ன சின்ன குழந்தைகளை தொடங்கி, ஈவன் மைனர் குழந்தைகளை தொடங்கி பெரியவர்கள் வரைக்குமே அனைவருக்குமே அந்த நிதி சார்ந்த பரிவர்த்தனைகள் மேற்கொள்றதுக்கு கண்டிப்பாக pan card அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அதை தவிர்த்து வருமான வரி சார்ந்த விஷயங்கள், அதாவது நீங்கள் வருமான வரி தாக்கல் செய்தாலும் இல்லைனாலும் கண்டிப்பாக pan card, நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல தொடங்கி ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே நீங்கள் ஒருத்தருக்கு பணம் அனுப்புறீங்க, அல்லது நீங்கள் ஜுவல்லரி ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அல்லது வேறு ஏதாவது நிதி சார்ந்த பரிவர்த்தனை நீங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா அனைத்திற்கும் pan card அப்படின்றது கண்டிப்பாக அரசாங்கத்தில் கட்டாயமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட pan card தொடர்பாக இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உடனடியாக செய்தும் ஆகணும், சரிங்களா? ஸோ முதலாவது விஷயம், ஏற்கனவே நீண்ட நாட்களாகவே அரசாங்கம் வலியுறுத்தி வந்த ஒரு விஷயம் தான், அனைவருக்கும் நம்ம பெரும்பாலும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயமே சொல்லலாம். அதாவது பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைப்பது தொடர்பான ஒரு தகவல். ஸோ இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இணைச்சிருப்பாங்க. அப்படி இணைக்காதவங்க தற்பொழுது 1000 ரூபாய் கட்டணம் செலுத்தி, அதாவது ஃபைன் மாதிரி கட்டி இந்த பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் இணைத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த pan card மற்றும் ஆதார் கார்டை இணைக்கிறதுல நிறைய நபர்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, சிலருக்கு வந்துட்டு பெயரில் குழப்பம் இருக்கும். அதாவது பேன் கார்டில் ஒரு மாதிரியான பேரும் ஆதார் கார்டில் ஒரு மாதிரி பேர் இருக்கும். ஸோ இதற்கு நீங்கள் ரொம்ப எளிமையாக சிக்கலை தீர்வு காண முடியும். அதில் முதலாவதாக நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் பேர் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அதாவது பேர் கரெக்டாக இருக்குது தப்பாக இருக்குன்னு நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் நேம் ஃபஸ்ட் நேமாகவும் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் இந்த மாதிரி மாற்றி கொடுத்துருப்போம். அந்த ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அதனால் முதல்ல நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டில் பேர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இன்கேஸ் அதில் இஷ்யூ இருந்துச்சுன்னா உடனடியாக ஆதார் கார்டில் உங்களுடைய சரியான அந்த பேரை கரெக்ஷன் பண்ணிட்டு அதை பேஸ் பண்ணி உங்களுடைய pan card டேட்டா பேஸில் நீங்கள் ரொம்ப எளிமையாக உங்களுடைய பேரை நீங்கள் ஈஸியாக மாற்றம் செஞ்சுக்க முடியும், சரிங்களா? இது முதலாவது அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, pan card தொடர்பான விஷயங்களை நிறைய பேர் வந்துட்டு தெரிந்தோ தெரியாமலோ வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட கார்டுகளை பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இது சட்டப்பூர்வமாக குற்றம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு வருமான வரித்துறையிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படி யாராவது இரண்டு pan card பயன்படுத்த கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஒருவேளை உங்களுக்கு தெரிந்தோ இல்லை தெரியாமலோ நீங்கள் ஒருவேளை பழைய பேன் கார்டை வச்சிருப்பீங்க, அதை மிஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் வேறு பேன் கார்டை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிலர் வேண்டுமென்றே கூட இரண்டு வகையான பேன் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக ஒரு கார்டை நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அதாவது சரண்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் கரண்ட்டில் எந்த கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கார்டை மட்டும் நீங்கள் லைவில் வச்சுக்கணும், அந்த கார்டோட மட்டும் ஆதார் கார்டை இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த இரண்டு கார்டுகளோட அந்த மாதிரி ஆக்சுவலி நீங்கள் இணைச்சாலே வந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக காமிச்சு கொடுத்துரும். இந்த மாதிரி இதில் ஆல்ரெடி இந்த ஆதார் கார்டு வந்துட்டு இந்த பேன் கார்டு இணைக்கப்பட்டிருக்குன்னு. இங்கே அதையும் மீறி நீங்கள் இன்னொரு pan card நீங்கள் பயன்படுத்தி வர்றது தெரிய வந்தால் வருமான வரித்துறையிலிருந்து நீங்கள் 10,000 ரூபாய்க்கும் அதிகமான அளவில் அபராதம் விதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிதி ரீதியான அண்ட் சட்ட ரீதியான சிக்கல்கள் நீங்கள் எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடனடியாக அந்த மாதிரி யாராவது வச்சிருந்தீங்கன்னா அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இரண்டு அறிவிப்புகள் தான் வந்துட்டு pan card தொடர்பாக வெளியாக இருக்குது. இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.